எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, 2 ரோஸ் பீ செடி வாங்கி வச்சுருந்தோம் இல்லையா, சரி அதை நட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மண் வந்து செம்மண் ஒரு மூடை வாங்கிட்டு வந்தாங்க. அது க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நிறைய கல்லுங்க. க்ளீன் பண்ண க்ளீன் பண்ண கல் வந்துக்கிட்டே இருந்துச்சு. சரி கல்லெல்லாம் பெரக்கி போட்டுட்டு மண் வந்து நல்லா பொழு பொழுண்டு உதுத்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அம்மாவும் அந்த வேலை தாங்க பார்த்துக்கிட்டு இருந்தோம். மண்ணெல்லாம் நல்லா பொழு பொழுன்னு உதுத்து விட்டுட்டாங்க. ஆனால் கல் வந்து நிறைய கல் இருந்துச்சுங்க. பெரிய பெரிய கல்லாக இருந்துச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ கல் இருக்குன்னு, பெரிய பெரிய கல்லாக இருந்துச்சு. இது எப்படி நம்ம அப்படியே போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஓரளவுக்கு பிரித்து எடுத்துட்டேங்க. டப்பா ஒன்று வாங்கினேங்க. டப்பா வந்து ஓட்டைகள் வந்து பெருசு பெருசாக இருந்துச்சு. 4 பக்கமும் வந்து தண்ணி போகிற அளவுக்கு ஓட்டை விட்டுருப்பாங்க இல்லையா, அது ரொம்ப பெருசாக இருந்துச்சு. சரி நம்ம கல் போட்டு அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கல் போட்டு அது அடைச்சி விட்டேங்க. ரொம்ப பெரிய கல்லெல்லாம் போடலை, கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த ஓட்டைக்கு சின்ன கல், சின்ன கல்லை போட்டு வச்சுட்டு நம்ம மண்ணள்ளி போட்டோம்னா தண்ணி வந்து நம்ம விட்டால் கூட நிறைய நம்ம விடுற தண்ணி ஃபுல்லாக கீழே போயிடாது, கொஞ்சம் தான் வெளியே போகும். அந்த அளவுக்கு சின்ன சின்ன கல்லாக போட்டு நான் அடைச்சி வச்சிட்டேன். அடைச்சி வச்சுட்டு மண்ணெல்லாம் போட்டு 2 செடியுமே வந்து நல்லா நட்டு வச்சிட்டாங்க. செடியை போல தான் நம்ம வாழ்க்கையும். ஒரு செடி நம்ம வாங்கிட்டு வந்த நாள் முதல்ல இருந்து அதுக்கு என்னென்ன உரம் போடணும், அதுக்கு எவ்வளோ தண்ணி விடணும், ஒரு வெயிலாக இருக்கட்டும் மழையாக இருக்கட்டும், நம்ம அதிக நேரம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து இந்த செடியை நம்ம ஒரு பூ பூக்க தட்டியும் எவ்வளோ ஒரு பத்திரமா பாதுகாப்போம். கடைசியில் அந்த பூ பூத்து குலுங்கும் போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் நம்மளுக்கு. அதே மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையும், செடியை போல தாங்க நம்ம வாழ்க்கையும். செடிக்கு எப்படி நம்ம உரம் கொடுத்து அந்த செடியை தயார் பண்ணுறோமோ ஒரு பூத்து குலுங்கிறதுக்கு, அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும். நம்ம வாழ்க்கையும் செடி மாதிரி தான் எடுத்துக்கிறணும். நம்மளுக்கு ஏகப்பட்ட கஷ்டங்கள் வரும். கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள், கவலைகள், சண்டைகள் எல்லாமே வரும். ஆனால் எதுவுமே வந்து நம்ம மைண்டுக்கு வந்து ரொம்ப எடுத்துகிட்டு போயிடக்கூடாது. ரொம்ப கஷ்டப்பட்டு உட்காந்துடவும் கூடாது. செடி எப்படி உரமாக எடுத்துக்கிறச்சோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கைக்கும் அது ஒரு உரமாக தான் எடுத்துக்கிறணும். தவிர ரொம்ப சோர்ந்து போகவே போகாதீங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையை வந்தாலும் பார்த்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே ஒரு தைரியம் வரணும். கடவுள் கடைசி வரைக்கும் நம்மளுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தால் கஷ்டங்கள்னால் என்னன்னு தெரியாமல் நம்மளுக்கு போயிருங்க. எல்லாமே வேணும் வாழ்க்கைன்னா, எல்லாமே இருக்கணும். அதில் எப்படி நம்ம சமாளித்து எப்படி நம்ம வெற்றி பெறந்தாங்க வாழ்க்கையே. வெறும் சந்தோஷம் மட்டும் இருந்தால் அது வாழ்க்கை கிடையாது. எல்லாமே இருந்தால் தாங்க நம்மளுக்கும் வந்து ஒரு ரொம்ப என்ஜாய் பண்ணி வாழ்கிற மாதிரி இருக்கும். அந்த செடிக்கு வந்து நம்ம எப்படி ஒரு உரம் கொடுத்து அதை தயார் பண்ணுறோமோ, நம்ம வாழ்க்கைக்கும் இந்த மாதிரி ஒரு கஷ்டங்கள், வேதனைகள் எல்லாமே கொடுத்து நம்மளையும் நம்ம தயார் பண்ணி வச்சுக்கிறணும். நான் சொல்கிறது உண்மை தானேங்க. எப்பயுமே உடஞ்சி போகாதீங்க. எப்பொழுதுமே சந்தோஷமாக இருங்க. சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எதுவுமே அளவுக்கு மீறி நம்ம எடுத்துக்க வேணாம். எல்லாருக்குமே கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். எல்லாருக்குமே அழுகையும் வரத்தான் செய்யும். என்னடா நம்மளுக்கு இவ்வளோ கஷ்டங்கள் வருது அப்படின்னு சொல்லிட்டு தன்னறியாமலே நம்மளுக்கு அழுக வரதான் செய்யும். ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ தனியாக உட்காந்து அதை நினச்சி ஃபீல் பண்ணிவிட்டு அழுதுட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன வேலைகள் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு போய்கிட்டே தான் இருக்கணும் தவிர அதையே நினச்சிட்டு நம்ம சாப்பிடாம கொள்ளாமல் இருக்கவே கூடாதுங்க. எப்பயுமே பிரச்சனைகளை சுமந்துட்டு நம்ம ஓடிக்கொண்டே இருக்கவே முடியாது. அது ஓரமாக தூக்கி வச்சுட்டு அது பாட்டில் அந்த சைடு இருக்கட்டும். என் வாழ்க்கையை பார்த்துட்டு நான் அந்த சைடு போய்கிட்டே இருக்கேன். ஒரு நாள் இந்த செடி பூத்து குலுங்குற மாதிரி நம்மளும் நம்ம வாழ்க்கையும் கண்டிப்பாக சந்தோஷமாக பூத்து குலுங்குவோங்க. அது எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. என்றைக்குமே உடஞ்சி உழுகாதீங்க. நம்மளும் சிரிச்சுக்கிட்டே இருப்போம். புது வீட்டுக்கு வந்து செடி அங்கே மருதாணி செடியும் செம்பருத்தி செடியும் நட்டு வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அம்மாவும் கிளம்புனோம். அந்த இடம் வந்து ரொம்ப பள்ளமாக ஆயிடுச்சுங்க. இப்போ எங்கள் அம்மா தோண்டிக்கிட்டு இருக்காங்களே, இந்த இடம் வந்து ரொம்ப பள்ளமாக ஆயிடுச்சு. இது எங்கள் வீட்டு செல்லக்குட்டி. நானும் மண்ணள்ளி போட்டு அந்த பள்ளமாக இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த இடத்துல மண்ணள்ளி போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிடிவாதமாக மண்ணை அள்ளி எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டே இருந்தான். ஆனால் அவன் கைக்கு அந்த மண் வரவே இல்லைங்க. செடிகள் வைக்க வைக்க வந்து வீடுமே இன்னும் ரொம்ப அழகாகிட்டு போய்கிட்டே இருந்துச்சுங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா செடிகள் எல்லாமே வளர்ந்து பூலாம் பூத்து குலுங்கும் போது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கு தாங்க நான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இது எப்போ இந்த செடி வந்து எப்போ பெருசாகும், பூவெல்லாம் நல்லா பூத்து குலுங்கணுமே, அதை பார்க்க ரொம்ப ஆவலாக இருக்குங்க. செடி வச்சிட்றோம், ஆனால் ஆடு வந்து கடிச்சு விட்டு கடிச்சு விட்டு போயிடுதுங்க. நல்லா துளிர் வருது மழைக்கு, ஆனால் ஆடுகள் தொல்லை தாங்க முடியலைங்க, எல்லாத்தையுமே கடிச்சு விட்டு போயிடுதுங்க. இது வெள்ளை கலர் செம்பருத்தி பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. எங்கள் வீட்டு செல்லக்குட்டி என்னென்ன சேட்டை பண்ணுறான்னு பாருங்களேன்.
கச்சிக்கவை இந்தா.
வீடு நல்லா தான் இருக்கு, பளிச்சுன்னு.
இங்கே வா, இங்கே வா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப்.